அனைவருக்கும் வணக்கம். போஷன் ட்ராக்கர்னுடைய அடுத்தடுத்த புதுப்பிக்கப்பட்ட தரவு அப்டேட் செய்யப்பட்ட வெர்ஷன் ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம பயன்படுத்திகிட்டு இருந்த வெர்ஷன் 21.8, அதற்கு பிறகு 21.9 லாகின் செய்யும்போது புதுசாக MPIN set பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனோட 21.9 அப்படிங்கிற அப்டேட் செய்யப்பட்ட வெர்ஷன் ரிலீஸ் ஆச்சு. அதற்கு பிறகு இன்றைக்கி பார்த்திங்கன்னா 22.0 அப்படிங்கிற புதுப்பிக்கப்பட்ட நிலை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு வெர்ஷன்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா லாகின் பண்ணும்போது வழக்கமாக லாகின் பண்ணாமல் புதுசாக உங்களுடைய MPIN 4 digit MPIN கொடுப்போம் இல்லைங்களா, அதை வந்து திரும்பவும் வந்து ரீசெட் பண்ணணும் அப்படிங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணியிருக்கிறாங்க. அதை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. இப்போ நீங்கள் போஷன் ட்ராக்கர் லாகின் பண்ணுறீங்க வழக்கம் போல். இப்போ வீடியோவில் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் கட் பண்ணி உங்களுக்கு புரிகிற வகையில் ரோஸ் கலரில் மார்க் பண்ணி ஷேர் பண்ணிக்கிறோம். இப்போ நீங்கள் போஷன் ட்ராக்கர் லாகின் பண்ணுறீங்க. லாகின் பண்ண உடனே இதற்கு முன்னாடி ஒரு வெர்ஷனில் சொல்லியிருந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷனுக்கான லாகின் இருக்குது. ஒன்று வந்து அங்கன்வாடி ஒர்க்கருக்கான லாகின், ரெண்டாவது பெனிஃபிஷரி ஆர் சிட்டிசன் அவங்களுடைய ஓடிபி பேஸ்டு லாகின். ரெண்டு லாகின் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம அங்கன்வாடி ஒர்க்கர் லாகினில் கிளிக் பண்ணி உள்ளே போங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லாகின் பேஜ் வந்திருக்கும். இதில் நம்ம மையம் செயல்பாடு எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு வரைபட விளக்கம் இருக்கும். அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா லாகின், வழக்கமாக நம்ம வந்து லாகின் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்து நம்ம மையத்திற்கான மொபைல் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணி போவோம். இப்போ இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா 21.9 அல்லது 22.0 இதில் எந்த அப்டேட் செய்யப்பட்ட வெர்ஷனில் இருந்தாலும் இப்போ சொல்லக்கூடிய இந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணுங்கள். லாகினுக்கு கீழே இருக்கக்கூடிய ஃபர்கட் MPIN password அப்படிங்கிற சின்ன ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த லாகின் பேஜுக்கு வரும். இந்த இடத்துல உங்களுடைய மையத்திற்கான மொபைல் நம்பர் இந்த 21.9 மற்றும் 22.0 இந்த அப்டேட் செய்யப்பட்ட வெர்ஷனை நீங்கள் லாகின் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் மையத்திற்கான மொபைல் நம்பர், அதாவது சிம் கார்டு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மொபைலில் இருக்கணும். ஏன்னா ஒரு ஓடிபி வரும். சிம் கார்டு வேறு மொபைல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லாகின் பண்ண முடியாது. இப்போ உங்கள் மையத்திற்கான மொபைல் நம்பர் என்டர் பண்ணுங்கள். அதற்கடுத்து கீழே பார்த்தீங்கன்னா கெட் ஓடிபி. இப்போ நீங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு இப்போ வீடியோவில் ஷோ ஆகிற மாதிரி மேலே ஒரு மெசேஜ் ஆப்ஷன் வந்திருக்கும். என்டர் ஓடிபி, அதில் 4 டிஜிட் ஓடிபி இருக்கும். இப்போ உங்களுக்கு வீடியோவில் ஷோ ஆகிற மாதிரி BTPATLAS அப்படிங்கிற சர்வர்லேருந்து உங்களுக்கான 4 டிஜிட் ஓடிபி மெசேஜாக வந்திருக்கும், நார்மல் மெசேஜாக வந்திருக்கும். இதற்கான வேலிடிட்டி டைம் பார்த்திங்கன்னா 5 நிமிஷம் வரைக்கும் இந்த ஓடிபி வேலிடாக இருக்கும்.
இப்போ இந்த என்ட்ரு ஓடிபி கொடுத்துட்டு வெரிஃபை அண்ட் ப்ரொசீட் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா புதுசாக உங்கள் லாகினுக்கான போஷன் ட்ராக்கர் லாகினுக்கான ஒரு எம்பினை செட் பண்ணுங்கள் அப்படிங்கிற ஆப்ஷன் இங்கே எனேபிள் ஆகிருக்கும். செட் MPIN, enter MPIN. நீங்கள் வழக்கமாக பயன்படுத்துகிற MPIN கூட நீங்கள் பயன்படுத்தலாம். அல்லது உங்கள் பிசிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்கள் வட்டாரத்திற்கான ஒரு யூனிக்கான MPIN கூட நீங்கள் செட் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு என்ட்ரு MPIN, அதற்கு பிறகு கன்ஃபார்ம் MPIN, அதே எம்பின்னு திரும்பவும் பதிவு பண்ண சொல்லுவாங்க. அதுக்கடுத்து சப்மிட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இப்போ திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே பார்த்த லாகின் பேஜ் வந்திருக்கும். இப்போது நீங்கள் லாகின் கொடுக்கலாம். லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா போஷன் ட்ராக்கர் வெப்சைட்டுக்குள்ளே போவாங்க. அதற்கு அடுத்தது இப்போ வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இதில் நீங்கள் உங்கள் மையத்திற்கான மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அது ஆட்டோமேட்டிக்காக டிஃபால்ட்டாக இந்த இடத்துல டிஸ்பிளே ஆகும். மொபைல் நம்பர் ஆர் இமெயில் அப்படிங்கிற ஆப்ஷனில் கீழே அட் சிம்பிள் போட்டு மறைச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துல உங்கள் மையத்திற்கான மொபைல் நம்பர் டிஃபால்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் புதுசாக ஒரு MPIN செட் பண்ணிங்க இல்லையா, அதை வந்து கீழே இருக்கக்கூடிய பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல பதிவு பண்ணுங்கள். தவறு இல்லாமல் பதிவு பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய ரிமெம்பர் பி அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு சைன்இன் கொடுங்க. சைன்இன் கொடுத்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் உங்கள் போஷன் ட்ராக்கர் லாகின் ஆயிரும். மேலே ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க, உங்கள் மையத்திற்கான பெயர், மையத்தினுடைய பணியாளருடைய பெயர், அதே மாதிரி மையத்திற்கான கோடு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் வழக்கம் போல் போஷன் ட்ராக்கரை பயன்படுத்த ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? MPIN நீங்கள் புதுசாக ரீசெட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் மையத்திற்கான சிம் கார்டு உங்கள் மொபைல் இருக்கா அப்படிங்கிறத கிராஸ் செக் பண்ணிவிட்டு இந்த அப்டேட்டை நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிங்க. சரிங்களா? Thank you.